நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி. வெண்டைக்காயை வச்சு சூப்பரான டேஸ்டியான ஒரு வித்தியாசமான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காயினாலே சாம்பார், பொரியல், காரக்குழம்பு அப்படி தான் செய்வோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்கள். வளவளப்பு இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காயும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக தூளுப்பு கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கணும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு கப்பு பெரிய வெங்காயம், ஒரு ஏலக்காய், பாதாம் வந்து பத்து பாதாம் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா அந்த விழுது, அது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதிலேயே சேர்த்துருக்கேன். தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சா தான் அந்த பச்சை வாசனை போகும். நம்ம மசாலெலாம் சேர்த்திருக்கோம், அதனால் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக் கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவுக்கு திக்காகவும் வந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அரை கப்பு பால் சேர்த்துருக்கேன். பசும்பால் காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் லைட்டாக கொதி வரட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதோட கொதிச்சிருச்சு. இப்போ இதோட வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை இலையை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெண்டைக்காய் பாதாம் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு டைமாவது வெண்டைக்காயை நம்ம சாப்பாட்டில் சேர்த்திக்கணும். ஒரே மாதிரி காரக்குழம்பு பொரியல்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அதனால் இதை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.